அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. பொதுவாக வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க தாங்கள் எந்த மாதிரி கேரக்டரில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த மாதிரி கேரக்டரில் இருப்பீங்க அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க? அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சூரியனுடைய தோஷம், நம்ம கொஞ்சம் கெத்தா இருப்போம் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும். உங்களுடைய ஆக்டிவேஷன் என்பது எங்கே போய் இருக்கும் என்பதை நீங்கள் நன்றாக தெரிஞ்சு அந்த கேரக்டர் தான் உங்கள்கிட்ட இருக்கும். அப்ப அந்த கேரக்டர் ரூபத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு வந்து உங்க வீட்டுல வந்து அந்த கர்மாவை யாராவது அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கர்மாவை யாராவது அனுபவிச்சிருப்பாங்க. அதோடைய ஒரு தாக்கத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிறப்பு நட்சத்திரத்தோடைய தோஷத்தை உங்க வீட்டுல அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா நீங்களே அதை அனுபவிக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னா பிறந்தவர்கள் அல்ல, பிறந்தவர்கள் அல்ல. அதோடைய சப்டிவிஷனல் எல்லாம் பூரா வந்து நீங்க வந்து அனுபவிப்பீங்க. ஆனால் சப்டிவிஷனல் பூரா அது கொஞ்சம் தாக்கங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டியதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் தான் உங்கள்கிட்ட இருக்கும். இதை நல்லா நீங்க வந்து ரசிச்சு பார்க்கலாம். நீங்க நல்லா ரசிச்சு பார்க்கலாம். ஒருத்தர் மக நட்சத்திரத்துல போய் பிறந்துட்டாருன்னு வைங்களேன், மக நட்சத்திரத்துல போய் பிறந்துட்டார். அப்ப மக நட்சத்திரத்துல போய் பிறந்தவருடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா அசுவதி நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் தான் இருக்கும். மேசராசியில் சூரியன் உச்சமாகிற நட்சத்திரம், அவர்களுடைய எண்ணம் பூரா காஸ்ட்லி, காஸ்ட்லியான காஸ்ட்லியான பழக்க வழக்கங்கள், காஸ்ட்லியான கார், காஸ்ட்லியான வாழ்க்கை, இப்படிங்கிற எண்ணங்கள் தான் இருக்கும். இதுல போய் தான் இவங்க வந்து காஸ்ட்லியான கார், காஸ்ட்லியான கார்ல போ போகலாம். அதே சமயத்தில் வந்து பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம். அப்ப அவர்களுக்கு வந்து என்ன பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம் அவங்களுக்கு வேணும்னா அந்த பெரிய மனிதர்களுக்கு என்ன சொல்லணும், சால்வை போடணும். அதுக்கடுத்து என்ன சொன்னா அவர் வந்து உணவு சாப்பிடுகின்ற ஃபுட் வந்து காஸ்ட்லியா இருக்கும். அதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தா அப்படி அரவணைச்சு வச்சிருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு ஆபத்தானது. ஆனால் லக்கணம் அந்த சந்திரனுடைய மக நட்சத்திரம் சந்திரனுடைய தோஷம் உடையது. அந்த சந்திரனுடைய தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீர்களா அப்படின்னா உங்க அம்மா அனுபவிக்கணும், இல்லைன்னா உங்க பாட்டி அனுபவிச்சிருப்பாங்க.
உங்க அம்மா அனுபவிக்கும். சந்திரனுடைய தோஷம்னு என்ன சொன்னா தாய் வந்து அமங்கலையாவது தான் சந்திரனுடைய தோஷம். இன்னைக்கு ஒரு ஜாதகம் மக நட்சத்திரம், அப்பா வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு வயசுல இழந்தாச்சு. அப்பா இருக்காரு, பட் இன்னொரு கல்யாணம் முடிச்சு வந்து என்ன சொன்னா போயிட்டார், இன்னொரு கல்யாணம் முடிச்சு போயிட்டார். அம்மா வந்து என்ன சொன்னா அந்த தோஷத்தை அனுபவிச்சது யாரு? இந்த பொண்ணு தான். அப்ப இந்த இந்த பொண்ணு தான் வந்து என்ன சொன்னான்னா அந்த தோஷத்தை வந்து என்ன சொன்னான்னா அனுபவிச்சு அனுபவிச்சுட்டு இருக்கு. அப்ப அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அப்ப நான் மக நட்சத்திரம் சந்திரனுடைய தோஷம் சந்திரனுடைய தோஷம் நம்ம வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். சொல்றதை பத்தி தப்பு கிடையாது. ஆனால் அந்த தோஷம் வந்து என்ன சொல்றான்னா உங்களை நேரடியாக பாதிக்காது. உங்க அம்மா பாதிச்சிருக்கலாம், அந்த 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 ஆதிபத்தியத்துக்கு உண்டான கேரக்டர் யாரோ அவங்க தான் அந்த முழுமையை அனுபவிப்பாங்க. நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடியது வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு அசுவதி நட்சத்திரத்துல ஒரு மக நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா உங்களுக்கு அசுவதி நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து அந்த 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 கேரக்டர் இருக்கும் அப்படின்னா இரண்டு தார தோஷங்கள் வரக்கூடாது. ஏன்னா அசுவதி நட்சத்திரம் வந்து இரண்டு தார தோஷம் உடையது, பிள்ளைகளால் கஷ்டப்படக்கூடிய தோஷம் உடையது, பூர்வீகம் ஆகாத தோஷம் உடையது, பூர்வீகத்தில் போய் இருக்க முடியாத தோஷம் உடையது, இத்தனையும் இருக்கும். அப்ப நம்மளுடைய கேரக்டர் அங்க போய் வந்து பாதிக்காத அளவுக்கு எப்பயுமே உங்களுக்கு நான் ஷார்ட்டா சொல்றேன், உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துடைய கர்மாவை உங்களுடைய வர்க்கத்தார் உங்களுடைய பிளட் ரிலேஷன் அனுபவிக்கும். உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரத்துடைய உண்மையான கேரக்டர் தான் உங்ககிட்ட இருக்கும். அதில் போய் நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒருத்தர் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கார். இப்ப நானே அவிட்ட நட்சத்திரம் தான். நான் அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான சனி தோஷத்துல இருக்கணான்னு பாருங்க, நான் டெஃபினட்டா கிடையாது. என்னுடைய சனி தோஷத்தை வந்து அனுபவிச்சது எங்க தகப்பனார். எங்க அப்பா தான் இறந்து போயிட்டாரு. எங்க அப்பா எங்க அப்பா இறந்ததோடைய அந்த அப்பா இல்லாத தோஷத்தை நான் அனுபவிச்சது உண்மை. இல்லைன்னு சார், அப்பா இல்லாத ஒரு அமைப்பை வந்து நம்ம அனுபவிச்சது உண்மை. அப்ப நான் அனுபவிச்சது என்னன்னா வந்து எனக்கு அந்த சித்திர நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் தான் இருக்கும். ரொம்ப நாளா என்ன சொல்றேன்னா கல்யாணத்திற்கு பொண்ணு கிடைக்காம அலைஞ்சு, பொண்ணு கிடைக்காம அதுக்கு பிறகு ஒரு பொண்ணை பார்த்து அதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சு, அது எப்போ பார்த்தாலும் என்ன சொல்றேன்னா அந்த சித்திர நட்சத்திரத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் உடையது. எப்போ பார்த்தாலும் என்ன நம்ம நம்மளை அந்த அதை பேஸ் பண்ணி நம்ம போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இல்லைன்னா வந்து என்ன சொன்னா குடும்பம் குட்டியான பிறகு வந்து என்ன சொன்னா நம்ம வந்து ஒரு முரண்பாடோட ஒரு முரண் முரண்பாடோடான ஒரு அமைப்புல வந்து நம்ம இருக்க முடியாது. முரண்பாடான ஒரு அமைப்புல வந்து இருக்க முடியாது. அப்ப நம்ம வந்து அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டருக்கு உண்டான ஆதிபத்தியம் நம்மகிட்ட இருந்தாலும் சுக்கிரனுடைய தோஷம்னா வந்து சொன்னா ஒரு நாள் ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடுறது, அதற்கடுத்து என்ன காரு வசதி போக்குவரத்து எல்லாம் இது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். வீடு வசதி போக்குவரத்து, நம்மளுடைய வீட்டுக்குள்ள வந்து எப்படி எல்லாம் இந்த ஸ்ட்ரெச்சர்களை வச்சுக்கணும் அதெல்லாம் வந்து என்ன சார் கொடுத்துருவான்.
பொருள்காரகம் சார்ந்த விஷயத்துல வந்து என்ன சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க எல்லாம் அனுபவிச்சிடலாம். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உயிர்காரகம் வரும்போது உங்களை அது வந்து என்ன சொன்னா கைக்குள்ள வச்சிருக்கும், குடுமியை வந்து உங்க கைக்குள்ள வச்சிருக்கும். இது உண்மை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து என்ன சொன்னான்னா வந்து உம் சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும் தெரியுமா? மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்துடைய தோஷம் என்ன? சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் கேரக்டர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவருடைய அவ அவருடைய ஆதிபத்தியத்தின் அவருக்கு லேட்டாக தான் கல்யாணம் லேட்டாக தான் கல்யாணம் முடிச்சது. அது வந்து லேட்டாக கல்யாணம் முடிச்சது ஒரு பாதிப்பு கிடையாது. ஆனால் அவருடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கு கல்யாணம் முடிக்க முடிக்க முடியவே இல்லை. ஒன்றை போய் நான் சரி பண்ணி முடிச்சு வச்சேன். அப்பயும் வந்து என்ன சொன்னேன்னா என் கூட வந்து ஒரு மனஸ்தாபத்தை இழுத்துட்டேன். மனஸ்தாபத்தை இழுத்த பிறகு போதுக்கூட உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கணும்னு வந்துட்டேன். அதற்கு பிறகு வந்து அந்த பிடிமானமான விஷயங்கள் தெரிஞ்ச ஜோதிடர்கள் இருந்தால்தான் இதை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தெரியும். அவர் இன்று வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்து சுக்கிரனுடைய தோஷமுடைய சுக்கிரனுடைய தோஷம் உடையது, ஆனால் குரு ஆதிபத்தியம் உடையவராக இருப்பார். எப்பயுமே வந்து கோவில் கோவில் பூஜை புனஸ்காரம் எல்லாம் இருக்கும். ஆனா குழந்தை இல்லை. என்ன தோஷம் மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு? புத்திர சோகமா? அப்ப புத்திர சோகம். அப்ப புத்திர சோகம் என்பது ஏன் இப்படி சித்திர நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்கள் எல்லாம் புத்திர சோகத்தில் இருக்கிறார்கள் கேள்வி. அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துக்குண்டான அந்த ஆதிபத்தியத்தை வேறு யாரோ ஒருத்தர் அனுபவிப்பாங்க. அவங்க பிளட் ரிலேஷன் தான் அனுபவிப்பாங்க. ஆனால் பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு உண்டானது உங்ககிட்ட கேரக்டர் இருக்கும், குழந்தை இல்லை. சரி, இதே சித்திர நட்சத்திரத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா வந்து கல்யாணம் முடிச்சு கொஞ்சம் லேட்டாச்சு, குழந்தை குழந்தை பிறந்துருச்சு. பிறந்த பிறகு அந்த குழந்தை வந்து அந்த தகப்பனை வந்து என்ன சொன்னான்னா காலுக்குள்ளேயே கடந்து வந்து என்ன சொன்னான்னா, அம்மா இருந்தாலும் பாட்டி இருந்தாலும் மாமா இருந்தாலும் யார் இருந்தாலும் தகப்பன் தான் தூக்கணும், யா வேற யாரும் தூக்கக்கூடாது. எவ்வளவு நேரம் ஒரு தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பொது இடங்களுக்கு போகும்போது தூக்கி வச்சிருப்பான், கையெல்லாம் வலிக்கும். நம்மளாம் அந்த குழந்தைகளை வளர்த்து வந்தவங்க தானே, கையெல்லாம் வலிக்கும். வலிச்சாலும் என்ன சொல்றான்னா அந்த குழந்தை அப்பாவை விடாது, அப்பா விடாது விட்டாது. எப்ப சாயந்தரம் வண்டி சத்தம் கேட்டுச்சு ஆபீஸ்ல இருந்து வரும்போது எப்படித்தான் அந்த காது வந்து கேட்குமா, நமக்கே தெரியாது. நம்ம வந்து இத்தனைக்கும் பெரிய ஆளுகள் கேட்கணும், எங்க அப்பா வண்டி போகுது உடனே கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் விடு அப்படின்னு. இதெல்லாம் கேரக்டர். கேரக்டர் யார் என்ன கர்மாவை வந்து அப்ப என்ன சொல்றான்னா தகப்பன் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண முடியாது. குழந்தை வந்து மேலே வந்து விழுகும்போது அது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு என்ன சொல்றான்னா வந்து எனக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து என் கூட விளையாடுன்னு சொன்னா என்ன செய்யறது, தாய் பாட்டுக்கு பேசாம படுத்து வரவங்க அவங்க அப்பம் பாடாச்சு ஓம் பாடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தாயோடைய உண்மையான சுரூபமே அப்படித்தான். அப்பா பிள்ளை கூட ஒண்டிக்கிடுச்சுன்னா எனக்கு ஃப்ரீனஸ் அப்படின்ட்டு போயிடுவான்.
அப்ப எல்லா மனிதனுமே நீங்கள் வந்து ஜோதிடத்தில் ரிசர்ச் பண்ணி பார்க்க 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 நீங்கள் எந்த கர்மாவில் பிறந்ததைகளோ அது உங்களுடைய பிளட் சார்ந்த விஷயங்களை அனுபவிக்கும். நீங்கள் அனுபவிக்க போறது உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரத்தோடைய கேரக்டர் தான். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அவனுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரமாகிய அந்த சந்திர தோஷம், தாய் இளம் வயதில் மரணம், தாய் இளம் வயதில் மரணம். எப்பயுமே அந்த சந்திர தோஷமுடைய நட்சத்திரம் வந்திருக்கிற அவனுக்கு மூல நட்சத்திரத்துல போய் பத்தொன்பதாம் நட்சத்திரம் வந்துருச்சுன்னா அவனுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா தொழில பிரச்சனை, தொழில பிரச்சனை. அவன் சொன்னாலும் அந்த என்ன சொன்னா அதை புரிஞ்சுக்கிடக்கூடிய தன்மைகள் கிடையாது. ஏன்னா இப்ப தொழில் இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி செய்யணும்டா அப்படின்னு சொன்னோம்னா நோ. அப்ப அந்த சந்திரதோஷம் என்பது கல்யாணம் எப்படி ஒரு மாதிரி இழுத்து பறிச்சு முடிச்சு வச்சோம். கல்யாணம் முடிச்ச பிறகு என்ன சொன்னான்னா எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயத்தில் பூரா வந்து என்ன சொன்னா தோத்து ஒண்ணுமெல்லாம் போய் இருக்கிறதெல்லாம் வித்து வீடு வாசல்லாம் வித்து முடிச்ச பிறகு பொண்டாட்டி ஒரு இடத்துல, தொழில் பார்க்குற இடம் ஒரு இடத்துல, ஒரு மாசத்துக்கு இருக்கும், ஒன்றரை மாசத்துக்கு இருக்கும். அந்த சந்திரதோஷம் என்ன செய்கிறது? தன்னுடைய மனைவி கூட இருந்து வந்து என்ன சொன்னா தன்னுடைய குழந்தையை கொஞ்சம் கூடிய நிலைமை இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை அது உருவாக்கி விடும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் என்ன சொல்லலாம்னா வந்து எந்த ஒரு காரகத்துவத்திலையும் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் உங்களுடைய பிளட் ரிலேஷனை வந்து பாதிக்கும். உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் தான் உங்களுடைய உண்மையான கேரக்டர். ஒரு திருவாதிரையில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னு வைங்க, சதய நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் மட்டும்தான் இருக்கும். ராகுடைய தோஷம், ராகு என்று சொன்னால் துரிதம், துரிதம். அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க கிட்ட ஒருத்தர் நீங்கள் ஆண்கள் மாட்டிக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அதாவது என்ன சொன்னா ஸ்பீடு, ராக்கெட் ஸ்பீடுல தான் வேலை வைப்பாங்க. ஆமா, போய் ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னா அந்த ராகு என்பது என்ன செய்யும், படம் எடுத்து ஆடிரும். படம் எடுத்த எதுக்குடா அந்த சனியம் கூட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அதை முடிச்சு விட்டுருங்க அப்படின்ட்டுருவான். அந்த கம்யூனிகேஷன், அந்த கம்யூனிகேஷன் அந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய ஃபோன், ஃபோன் என்பது காற்றோடைய ஆதிபத்தியம். அதுல போய் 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 கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி என்ன சொல்லலாம்னா நின்ன உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை வாங்கக்கூடிய தைரியத்தை அது கொடுத்து விடும். ஆனால் கண்டிப்பாக இருந்துச்சா அதை அதோடைய பாதிப்புகள் என்னது? ராகுவுடைய தோஷம் என்பது என்ன சொல்றான்னா வந்து போக தோஷம் உடையது. போக தோஷம் உடையனா ஒண்ணு போகத்துக்கு போனா அதிகம், இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற லெவல்ல தான் அந்த கேரக்டர் இருக்கும். ஒண்ணு எந்த ஒரு பாதிப்புமே ஒண்ணு உச்சமாகி கிடக்கும், இல்லைன்னா வந்து இல்லாம போய் கிடக்கும். நார்மலாக தண்ணீர் இருக்காது.
ஓ அடி வந்தா மழை பெஞ்சா வெள்ளம், இல்லைன்னா வறட்சி, இல்லைன்னா நடுமுறையா கொஞ்சம் பேஞ்சிச்சு, பிறகு கொஞ்ச நாள் போட்டுச்சு, பிறகு வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்துச்சு அப்படிங்கிற கேரக்டர்கள் வந்து அந்த இருக்காது. இதெல்லாம் வாழ்க்கையுடைய தத்துவம். இதே மாதிரி உங்களுடைய எல்லா நட்சத்திரங்களுக்கும் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் உண்மையான கேரக்டர் என்பது உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் தான் உங்களை வந்து எந்த காலத்திலுமே வீழ்த்தக்கூடிய சக்தியா இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும், அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷத்தை போக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிடணும். உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் சூரிய தோஷமாக இருந்ததா நீங்கள் கண்டிப்பா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணிருங்க. அதுவும் சூரிய நமஸ்காரம் ஏழு மணிக்குள்ள பண்ணணும். நான் ஏழு மணிக்கு மேலே போகணும், எட்டரை மணிக்கு மேலாம் ஒர்க் அவுட் ஆகுது. சந்திர தோஷம் இருக்கிறதா, சந்திர தோஷம் பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வந்தால் அம்மன் வழிபாடு, சாத்மீகமான அம்மன் வழிபாடு பண்ணிடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமா இருக்குதா, முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் ராகுதோஷமுடைய நட்சத்திரமாக இருக்கிறதா, கண்டிப்பாக என்ன சொன்ன இரண்டு சர்ப்பங்கள் இறைந்த நிறைய இணைந்த அந்த சர்ப்ப வழிபாடு பண்ணுங்க. அதுக்கடுத்து என்ன சார், ராகுக்கு அடுத்து உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிறதா, நீங்கள் கரெக்டாக வந்து என்ன சார் சித்தர் வழிபாடோ தட்சிணாமூர்த்தி வழிபாடோ கண்டிப்பாக தப்பிச்சிருவீங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமா, கண்டிப்பாக மனைவியை பேஸ் பண்ணியே போங்க, ஜெயிச்சிருவீங்க. கரெக்டா என்ன சொன்னா ஸ்ரீரங்கம் போங்க. ஸ்ரீரங்கம் போக போக நீங்கள் ஜொலிப்பீர்கள், சூப்பரா வாழ்க்கையில ஜொலிச்சிருவீங்க. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சனி தோஷமுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரம் சனி தோஷமுடைய நட்சத்திரமாக இருக்கிறதா, சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்கள், இல்லை காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு கிடைக்கும். ஏன்னா இதை நான் அணு ரீதியாக சொல்றேன். ஏன்னா அவிட்டத்திற்கு வந்து சித்திரை தான், சித்திரைக்கு உண்டான கேரக்டர் தான் இருக்கும். அந்த சித்திரைக்கு உண்டான சுக்கிரன், சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் வந்து அப்படியே வந்து என்ன சொன்னா பஞ்சு பண்ணி எடுக்கலாம். நீங்கள் போய் வந்து என்ன சொன்ன சனி இருக்குன்னா தாடியை கீடியை வச்சு அதை வச்சு இதை வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு அதெல்லாம் கிடையாது. அந்த நீட்னஸ், சுக்கிரன் என்று சொன்னாலே நீட்னஸ்ஸு. ஒரு ஒரு சின்ன வந்து என்ன சொன்னா வீட்டில் வந்து ஒரு சின்ன குறைகள் இருந்தாலும் அதை உடனே சரி பண்ணிடுவேன் நான். வாகனத்தில் ஒரு சின்ன குறை இருந்தாலும் சரி பண்ணிடுவேன். வாகனத்தில் உட்காருவதற்கு எப்படி வந்து ஒரு ரெண்டு த ரெண்டு மூணு தலானி இருக்கும். பின்னாடி ஒன்று வைக்கிறது, சைடில் ஒன்று வைக்கிறது, கையில் ஒன்று வச்சுக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்னா இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது நமக்கு நட்சத்திரங்கள் கொடுத்த நம்மளுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய உயிரே இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இதை உங்களுக்கு பேசுறேனே தவிர, எல்லாரும் அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷத்திற்குண்டான கடவுளை நீங்கள் வணங்குங்கள்.
கண்டிப்பாக நீங்க என்ன செய்வீங்க? வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வருவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.